பரபரப்புக்கு பஞ்சமில்லாத ஹை ஸ்கோரிங் கேம்ஸ், பார்ட்னர்ஷிப்புக்கு போட்டி போடும் பார்ட்னர்ஷிப்புகள், மரண அடி வாங்கிய Bowlers என இருபத்தி ஒன்பதாவது ஆட்டம் வரைக்கும் ஐபிஎல் வேற லெவலை நோக்கி நகர்ந்திருக்கு. பதினாலுலேருந்து இருபத்தொம்பது ஆட்டத்தில் என்ன நடந்துச்சு அப்படின்றத அனலைஸ் பண்ணுறது தான் இந்த video. Welcome to sports seven. இது உங்கள் sports 11. முதலாவது பாயிண்ட்ஸ் டேபிளை பார்த்துருவோம். பாயிண்ட்ஸ் டேபிளை பார்க்கும்போது ஜிடி அணி ஆறில் நாலு ஜெயிச்சு முதல் இடத்துல இருக்கிறாங்க. ரன் ரேட் அடிப்படையில் அவங்க ஃபர்ஸ்ட் பிளேஸை பிடிச்சிருக்காங்க. என்னதான் டிசி அஞ்சு ஆட்டத்தில் முதல் நாலு ஆட்டத்தை வரிசையை ஜெயிச்சு மும்பை கிட்ட ஒரு க்ளோஸ் ஃபினிஷில் தோத்திருந்தாலும் ஜிடியை விட ரன் ரேட் கொஞ்சம் குறைவாக இருக்கிறதுனால அவங்களுக்கு ரெண்டாவது இடம். மூணாவது இடத்தை பொறுத்த வரைக்கும் ஆர்சிபியும் நாலாவது இடத்துல எல்எஸ்ஜியும் ஆறுக்கு நாலு ஜெயிச்சிருக்காங்க. அஞ்சாவது இடத்துல பெட்டர் ரன் ரேட்னால கேகேஆர் ஆறுக்கு மூணு ஜெயிச்சு இருக்கிறாங்க. ஆறாவது இடத்துல அஞ்சுக்கு மூணு ஜெயிச்ச பிபிகேஎஸ் இருக்கிறாங்க. ஏழாவது இடத்துல நேத்தோடைய வெற்றியுடைய விளைவா ஒன்பதாவது இடத்துல இருந்து மும்பை இந்தியன்ஸ் முன்னேறி இருக்கிறாங்க. எட்டாவது இடத்துல ஆர்ஆர் அணியும் ஒன்பதாவது இடத்துல எஸ்ஆர்ஹெச் அணியும் இருக்கிறாங்க. பத்தாவது இடத்துல அதுவும் பரிதாபகரமான இடத்துல சிஎஸ்கே இருக்கிறாங்க. சிஎஸ்கே டீமை பார்த்தா இந்த வடிவேல் ஜோக் தான் நம்ம ஞாபகம் வருது. தன்னுடைய டீம் பரிதாபகரமான நிலையில் இருக்கும்போது வடிவேல் கேப்டனாக இருந்து கிரீஸுக்கு வந்து காமெடி செஞ்ச மாதிரி இப்போ சிஎஸ்கேவோட நிலைமை ஆயிடுமோ அப்படின்னு சொல்லி பயமாக இருக்குன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கைக்வாட் இன்ஜுரியால் ரூல் அவுட் ஆக கேப்டன்சி எம்எஸ்டி கேகே மீண்டும் திரும்பி இருக்கிறது நல்ல விஷயமாக இருந்தாலும் அவங்க கேகேஆர் கிட்ட காட்டின பெர்ஃபார்மன்ஸ் அதை சுத்தமாக ரெப்ளிகேட் பண்ணலை அப்படின்னு சொல்லலாம். எங்க டோனி கைக்கு மாறின கேப்டன்சி வடிவேல் கேப்டன் பண்ணி பேட்டிங் பண்ண சொன்னால் கேட்ச் பிடிச்சி கேட்சை செலிப்ரேட் பண்ண ஒரு விஷயமா மாறிடுமோ அப்படின்னு சொல்லி பயமாவே இருக்குன்னு சொல்லலாம். இப்போ நம்ம சீரீஸில் வரக்கூடிய பகுதிகளுக்குள்ள போவோம். மிரட்டலான பார்ட்னர்ஷிப்க்கு சவால் விடுக்கும் பார்ட்னர்ஷிப்புகள் அப்படின்ற இந்த சீரீஸில் அஞ்சாவது இடத்தை பிடிச்சிருக்கிறது சாய் சுதர்ஷன் மற்றும் சுப்மன் கில்லோடைய அட்டகாசமான ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் அகேன்ஸ்ட் எல்எஸ்ஜி. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எதிர் டீமுக்கு பூஜை போட ஆரம்பிச்சாங்கன்னு சொன்னால் எதிர் டீமுக்கு உண்மையாவே அது சிம்ம சொப்பனமாக இருக்கும்ன்றதுல மாற்றுக்கிறதுக்கு இடம் இல்லை. அதுலையும் ரெண்டு பேருமே மொரட்டை அடி அடிப்பாங்க, கிளாஸாகவும் விளையாடுவாங்க. ரொம்ப ஈஸியாக ரன்களை அடிச்சு குவிச்சு எதிர் டீமை கேம்ல வெளியே துரத்துவாங்க. அப்படி இருக்கிற சுதர்சன் மற்றும் கில் ஜோடிக்கு டஃப் கொடுக்குற விதமாக அவங்களுடைய பவுலிங் இன்னிங்ஸ் அப்போ டஃப் கொடுக்கறதுக்காகவே வந்தாங்க மார்க்ரம் மற்றும் பூரன் ஜோடி. ஓப்பனிங்கில் இறங்கின மேக் ஷிஃப்ட் ஓப்பனர் பந்து பதினெட்டு ரனுக்கு காலி ஆயிட்டாலும் பூரன் கூட மார்க்ரம் ஜோடி சேர்ற ஒரு பக்கம் மார்க்ரம் பவுண்டரியா அடிச்சு டீல் பண்ண இன்னொரு பக்கம் பூரன் வழக்கமான சிக்ஸ் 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 ஹிட்டிங்கை தொடர்ந்தாரு. பந்தாடின இந்த ஜோடி ரெண்டு பேரும் தங்களுடைய பங்குக்கு ஹாஃப் செஞ்சுரியை போட ஈஸியா ஜிடி கிட்ட இருந்த ஆட்டத்தை எல்எஸ்ஜி பக்கமா வாரி எடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். At number four Rajat Patidar versus Jitesh Sharma. இந்த பார்ட்னர்ஷிப்புக்கு டஃப் கொடுத்த திலக் வர்மா மற்றும் ஹர்திக் பாண்டியா ஜோடி. ஓப்பனிங் இறங்கின கோலி அட்டகாசமான ஒரு ஹாஃப் செஞ்சுரியை போட்டு நல்ல ஒரு ஸ்டேஜில் ஆட்டத்தை கொண்டு போய் வைக்க அதுக்கு பக்கபலமா படிக்கலும் சப்போர்ட்டை கொடுக்கன்னு சொல்லி ஆர்சிபிக்கு நல்ல ஸ்டார்ட் கிடைக்க லிவிங்ஸ்டன் விக்கெட் விழுந்த பிறகு படிதார் கூட ஜிதேஷ் சர்மா ஜோடி சேர மும்பை பவுலர்ஸ்க்கு திண்டாட்டம், ஆர்சிபி ஃபேன்ஸ்க்கு கொண்டாட்டம் அப்படின்ற மாதிரி பட்டையை கலப்ப ஆரம்பிச்சாங்க இந்த ஜோடி. ஒரு பக்கம் ஸ்பின்னை தான் அடிப்பாரு அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருந்த பட்டிதாரு அன்னைக்கு பும்ரா உட்பட பேஸ் பவுலர்ஸை பந்தாட ஆரம்பிச்சாரு. இன்னொரு பக்கம் கரண்டி ஷாட்டுகளையும் அட்டகாசமான இனோவேட்டிவ் ஷாட்டுகளையும் விளையாடிட்டு இருந்த ஜிதேஷ் சர்மா தன்னுடைய கைவரிசையை வேற லெவல்ல காட்டி டீமுடைய ஸ்கோர் இருநூத்தி இருபத்தொன்னு அப்படின்ற ஒரு இமாலய நிலைக்கு போறதுக்கு பெரிய காரணமா இருந்தாரு. சிறப்பாக விளையாடின படிதார் இருபத்தொன்பது பால்ல அறுபத்தி நாலு ரன்னையும் இன்னொரு பக்கம் பதினாறு பால்ல நாற்பது ரன்னையும் ஜிதேஷ் சர்மா வெளுத்து கட்ட இந்த ஸ்கோர் சாத்தியமாச்சு. இதை விரட்டுறதுக்காக கிரீஸுக்கு வந்த மும்பைக்கு டாப் ஆர்டர்ல பெரிய சொதப்பல்கள் இருந்தாலும் ஆட்டத்துக்குள்ள அப்படியே கம்ப்ளீட்டா உள்ள வர ஒரு விஷயத்த திலக் வர்மா மற்றும் ஹர்திக் பாண்டியா ஜோடி செஞ்சது. அதுல இன்னிங்ஸை சிக்ஸ் அடிச்சு ஸ்டார்ட் பண்ணியிருந்த திலக் வர்மா கொஞ்ச நேரம் கழிச்சு அடக்கி வாசிக்க இன்னொரு பக்கம் விக்கெட் போனாலும் பாண்டியா உள்ள வர அவர் அவங்களுடைய ஸ்பியர் ஹெட் பவுலர் ஹேசல்வுடைய டார்கெட் பண்ண ஆரம்பிச்சாரு. ஹேசல்வுட் கிட்ட ஆரம்பிச்ச மழை தொடர்ச்சியா ஒரு மூணு ஓவருக்கு நிக்காம பெஞ்சதுன்னு சொல்லலாம். இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து இருபத்தி ஏழு பால்ல எழுபத்தி நாலு ரன் பார்ட்னர்ஷிப் போட்டதோடைய விளைவா மும்பை இந்தியன்ஸ் ஆட்டத்துக்குள்ள வந்தாங்க. பதினெட்டாவது ஓவரை புவி வந்து வீச அந்த ஓவர்ல திலக் வர்மாவை ஐம்பத் ஐம்பத்தி ஆறு ரன் எடுத்த நிலையில கிளப்பி விட்டாரு புவி. பத்தொன்பதாவது ஓவர்ல தன்னை அடிச்ச பாண்டியாவைய ஹேசல்வுட் நாற்பத்தி ரெண்டு ரன்னுக்கு கிளப்பி விட அப்புறம் தான் நிம்மதி பெருமிச்சு விட்டாங்க ஆர்சிபி ஃபேன்ஸ். இப்படி இருக்கிற சூழல்ல பட்டிதார் ஜிதேஷ் ஜோடிக்கு திலக் மற்றும் பாண்டியா ஜோடி வேற லெவல் டஃப் கொடுத்தாங்கன்னு சொல்லலாம். At number three Ajinkya Rahane and Venkatesh Iyer partnership versus Mitchell Marsh and Pooran கூட்டணி. ஒரு பக்கம் ஃபர்ஸ்ட் பேட்டிங்ல மார்ஷும் பூரனும் சேர்ந்து கேகேஆர் பவுலர்ஸ்களை கிரவுண்டை சுத்தி சுத்தி சிக்ஸ் சிக்ஸா அடிக்க ரெண்டு பேரும் எண்பதுகளில் ஸ்கோர் அடிக்கன்னு சொல்லி எல்எஸ்ஜி இரநூத்தி முப்பத்தெட்டுன்ற ஒரு பெரிய ஸ்கோரை எட்டி பிடிச்சாங்க. இரநூத்தி முப்பத்தொம்போதை விரட்டின கேகேஆருக்கு ஓப்பனிங் இறங்கின நரைனும் டிகாக்கும் கொஞ்சமான ரன் அடிச்சு அவுட் ஆயிட்டாலும் வேற ஐடியாஸோட கிரீஸுக்கு வந்திருந்த கேப்டன் ரஹானேவும் வைஸ் கேப்டன் வெங்கடேஷ் ஐயரும் அட்டாக்கை கையில எடுத்து பதிமூணு ஓவர்லேயே டீமோட ஸ்கோர் நூத்தி அறுபத்தி மூணுன்ற நிலைக்கு உயரதுக்கு பெரிய காரணமா இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேருடைய அசால்ட்டுடைய விளைவாக கடைசி ஓவர் வரைக்கும் போராடின கேகேஆர் அணி வெறும் நாலு ரன்கள் வித்தியாசத்துல மட்டுமே தோல்வியை தழுவுனாங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு கட்டத்துல பன்னெண்டு ரன்னுக்கு பர் ஓவர் அப்படின்ற நிலையில ரன்னை விரட்டிட்டு இருந்த நிலையில இவங்க ரெண்டு பேருடைய பார்ட்னர்ஷிப் எண்ட் ஆகும்போது, அதாவது நூத்தி அறுபத்தி மூணுன்ற ஸ்கோர்ல ரஹானே அவுட் ஆகும்போது இவங்களோட ரெக்வயர்ட் ரன் ரேட் பத்து புள்ளி ஏழு அஞ்சு அப்படின்ற நிலைக்கு குறைஞ்சிருந்துச்சு. அதுக்கு பிறகு ரிங்கு சிங் கடைசி வரைக்கும் போராடினாலும் தேவையான லோவர் ஆர்டர் சப்போர்ட் கிடைக்காததோட விளைவு நாலு ரன் வித்தியாசத்துல கேகேஆர் எல்எஸ்ஜி கிட்ட ஸ்லிம் மார்ஜின்ல தோல்வி அடைஞ்சாங்க. அடுத்த பார்ட்னர்ஷிப் எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நேற்று நடந்த மேட்ச்ல இருந்த திலக் வர்மா மற்றும் நமன்தீர் கூட்டணி வர்சஸ் கருண் நாயர் அபிஷேக் போரல் கூட்டணி. ஒரு கட்டத்துல ரிக்கல்டன் மற்றும் ஸ்கையோடைய அற்புதமான ஸ்டார்ட்டை கேபிட்டலைஸ் பண்ண திலக் வர்மா மற்றும் நமன்தீர் ஜோடி டீமுடைய ஸ்கோர் இருநூறு தாண்டறதுக்கு பெரிய உதவியா இருந்தாங்க. முப்பத்தி மூணு பந்துகள் மட்டும் ஆடின இந்த ஜோடி அறுபத்தி ரெண்டு ரன்களை வெளுத்து கட்டினதுடைய விளைவா அஞ்சு விக்கெட்டுக்கு இருநூத்தி அஞ்சு அப்படின்ற ஸ்கோரை டிசி அட்டாக்கு முன்னாடி மும்பை அணியால அடிக்க முடிஞ்சுச்சு. திலக் வர்மா ஐம்பத்தொன்பது ரன் அடிச்சு அவுட் ஆயிட்டாலும் கடைசி வரைக்கும் நாட் அவுட்ல இருந்த நமன்தீர் பதினேழு பந்துல முப்பத்தெட்டு ரன்னை சிறப்பான ஒரு ஃபினிஷிங் டச்சா கொடுத்தாரு. இருநூத்தி ஆறு எடுத்தா வெற்றி அப்படின்ற இலக்கை நோக்கி களமிறங்கின டிசிக்கு மொத பந்திலேயே தீபக் சார் ஃப்ரேசர் மெகக்க கோல்டன் டக் ஆக்கி வெளியேற்ற இன்னொரு பக்கம் இருந்த அபிஷேக் போரல் கூட இம்பாக்ட் சபா உள்ள வந்த கருண் நாயர் ஜோடி சேர்ந்து டீமுடைய டேபிளை தலைகீழ மாத்திர முயற்சியை சிறப்பாகவே செஞ்சாரு. ட்ரெண்ட் போல்ட் ஓவரில் மூணு ஃபோர் அடிச்சு அட்டகாசம் பண்ணி தொடங்கின அவரு தொடர்ந்து வந்த தீபக் சாகர், பும்ரா, சாண்ட்னர் அப்படின்னு சொல்லி எல்லா பந்து வீச்சாளர்களையும் தாறுமாறு தக்காளி சோறுன்னு அடிக்க ஆரம்பிச்சாரு. பன்னிரெண்டு பவுண்டரி அஞ்சு சிக்ஸர்னு சொல்லி வெளுத்து கட்டின அவரு வெறும் நாற்பது பந்துல எண்பத்தொன்பது ரன் அடிக்க இன்னொரு பக்கம் அவருக்கு பக்கபலமா சிறப்பான ஒரு பார்ட்னர்ஷிப்பை கொடுத்தாரு அபிஷேக் போரல். இவங்க ரெண்டு பேரும் போ சேர்ந்து ஒரு செஞ்சுரி பார்ட்னர்ஷிப்பை போட அந்த பார்ட்னர்ஷிப்பை கரண் சர்மா அபிஷேக் போரலை முப்பத்தி மூணு ரனுக்கு வெளியேற்றி உடைக்க கொஞ்ச நேரத்திலேயே எண்பத்தொன்பது ரன் எடுத்திருந்த கரண் நாயரையும் கிளீன் போல்டாக்கி சாண்ட்னர் வெளியேற்ற கம்ப்ளீட்டா மும்பை பக்கமா ஆட்டம் திரும்பிடுச்சுன்னு சொல்லலாம். ஒரு கட்டத்துல பத்து ரன்னு பெர் ஓவர் அப்படின்ற நிலையில சேஸ் பண்ணிட்டு இருந்த டிசிக்கு ரெக்வயர்ட் ரன் ரேட்டை ஒன்பது ரன் பர் ஓவர்னு குறைச்சி விட்டிருந்த இந்த மிரட்டலான பார்ட்னர்ஷிப் முடிவடைஞ்சதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமா ஆட்டத்துக்குள்ள மும்பை வர பத்தொன்பதாவது ஓவர்ல கடைசியில மூணு பாலுக்கு மூணு ரன் அவுட்னு சொல்லி ஒரு த்ரில்லிங் ஃபினிஷோட பனிரெண்டு ரன்கள் வித்தியாசத்துல மும்பை அணி ஒரு த்ரில்லிங்கான வெற்றியை பெற்றாங்க. இருந்தாலும் கருண் நாயர் மற்றும் போரல் கூட்டணி மும்பையுடைய Bowlers எல்லாருக்கும் கிரவுண்டை சுத்தி காத்ததோட விளைவாக மும்பையுடைய கேப்டன் மற்றும் டீம் மேனேஜ்மெண்ட்டுக்கு பயம் காட்டிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அட் நம்பர் ஒன் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பிரியான்ஷ் ஆர்யா மற்றும் பிரப்சிம்ரன் கூட்டணி வர்சஸ் அபிஷேக் சர்மா டிராவிஸ் ஹெட். ஒரு பக்கம் பயமறியாத ரெண்டு பஞ்சாபின் இளம் சிங்கங்கள். நாலு ஓவர்ல மட்டுமே ஆடின இந்த ஜோடி அறுபத்தாறு ரன்களை பொளந்து கட்ட இந்த ஸ்டார்ட்டை சூப்பரா கேபிட்டலைஸ் பண்ண கேப்டன் ஸ்ரேயாஸ் ஐயர், நெஹால் வதேரா, பின்னாடி வந்த மார்க்கஸ் ஸ்டோனிஸ்ன்னு சொல்லி எல்லாரும் சேர்ந்து எஸ்ஆர்ஹெச் பவுலர்களை தாறுமாறா பிரிச்சு கட்டன்னு சொல்லி இருநூத்தி நாற்பத்தி அஞ்சுன்ற ஒரு வலுவான ஸ்கோரை எட்டி வச்சாங்க. நாலு ஓவர்ல அறுபத்தாறு ரன்களை குவிச்ச ஓப்பனிங் ஜோடியோட பார்ட்னர்ஷிப் விளைவா பவர் பிளே முழுக்க ஆறு ஓவர்ல எண்பத்தொன்பது ரன்களை வெளுத்து கட்டியிருந்தாங்க பிபிகேஎஸ். அதுக்கு டஃப் கொடுக்குற மாதிரி ஒரு விஷயத்த எஸ்ஆர்ஹெச் உடைய அபிஷேக் சர்மா மற்றும் டிராவிஸ் ஹெட் செஞ்சுட்டு இருந்தாங்க. போன சீசன்ல மிரட்டலா விளையாடின இந்த ஜோடி இந்த சீசனுடைய முதல் மேட்ச்ல கிளிக் ஆனதுக்கு பிறகு கடந்த மூணு நாலு ஆட்டங்களா ஒண்ணுமே பேட்ல படாம தடுமாறிக்கிட்டு இருந்தாங்க. டிராவிஸ் ஹெட் ஒரு பக்கம் இருபதுகளும் முப்பதுகளும் அவுட் அவுட் ஆயிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் அபிஷேக் சர்மா தொடர்ச்சியா ஒத்த இலக்க ரன்கள் அவுட் ஆயிட்டு இருந்தாரு. இப்படி ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருந்த இந்த ஜோடிக்கு வாட்டமா மாட்டினாங்க பிபிகேஎஸ் பவுலர்கள். முதல் ஓவர்ல டிராவிஸ் ஹெட் ரெண்டு பவுண்டரி அடிச்சு பொறுமையா தொடங்க, அதுக்கு பிறகு ரெண்டாவது ஓவர்ல கைவரிசையை காட்ட ஆரம்பிச்சாரு அபிஷேக் சர்மா. அந்த ஓவர்ல பதினெட்டு ரன் அடிச்சு ஆட்டத்தை கொஞ்சம் கொஞ்சமா ஃபயர் பவருக்குள்ள கொண்டு வந்தவர் நாலாவது ஓவர்ல கம்ப்ளீட்டா ஆட்டத்தை திருப்பி போட ஆரம்பிச்சாரு. அதுக்கு பிறகு ஒரு பக்கம் டிராவிஸ் ஹெட் அவருடைய வழக்கமான ஸ்டைல்ல சொல்லணும்னா கொஞ்சம் அடக்கி வாசிச்சு ஆங்கர் பண்ண, இன்னொரு பக்கம் அபிஷேக் சர்மா எனக்கு அடிச்சு ஆட மட்டும் தான் தெரியும், நான் அடிச்சு தான் ஆடுவேன்னு சொல்லி பவுலர்களை பதம் பார்த்து ஐம்பத்தி ஆறு பந்துகள்ல பதினாலு பவுண்டரி மற்றும் பத்து சிக்ஸரோட நூத்தி நாற்பத்தோரு ரன்னை குவிச்சு ஒன்பது பால்கள் மீதம் இருந்த நிலையில இருநூத்தி நாற்பத்தஞ்சு அப்படின்ற டார்கெட்டை புஷ்னு ஊதி தள்ளினாங்க. இன்னொரு பக்கம் பக்கபலமா நூத்தி எழுபத்தோரு ரன் ஓப்பனிங் ஸ்டாண்ட் கொடுத்த டிராவிஸ் ஹெட் தன்னுடைய பங்குக்கு அறுபத்தாறு ரன்னை வெறும் முப்பத்தொன்பது பங்குகள் பந்துகள்ல எடுத்திருந்தாரு. இப்படி மிரட்டலா அட்டகாசம் பண்ணி பவர் பிளேல மிரட்டின ஆர்யா மற்றும் பிரப்சிம்ரன் கூட்டணிக்கு டஃப் கொடுக்குற விஷயத்த அவுட் ஆஃப் ஃபார்ம்லேயே இருந்தாலும் நாங்க அடிக்க ஆரம்பிச்சா அடி ஒன்னு ஒன்னும் இடியாதான் விழும்னு சொல்லி காமிச்சாங்க அபிஷேக் மற்றும் டிராவிஸ் ஹெட் கூட்டணி. இப்போ நம்ம பார்க்க போற பகுதி மரண அடி ஒரே ஓவரில் வாங்கிய பவுலர்கள். அஞ்சாவது இடத்தை பிடிச்சிருக்கிறது நம்ம யஷ் தாக்கூர்.
எஸ்ஆர்ஹெச்க்கு எதிரான மேட்ச்ல நாலாவது ஓவரை யஷ் தாக்கூர் வீச வர இம்பாக்ட் சபா உள்ள வந்தவர் இம்பாக்டை ஏற்படுத்துவார்னு பார்த்தா எஸ்ஆர்ஹெச் அணிக்கு இம்பாக்டை ஏற்படுத்தி விட்டு கம்ப்ளீட்டாக ஆட்டத்தை எஸ்ஆர்ஹெச் பக்கமாக திருப்பி விடுற வேலையை செஞ்சார். மொதல் ஓவரில் ஒரு சிக்ஸரை கொடுத்து அபிஷேக் சர்மா பூஸ்ட் பண்ண அவர் அடுத்த பந்திலேயே தேர்ட் மேன்ல அபிஷேக் சர்மாவை கேட்ச் கொடுக்க வச்சு இருபத்தி நாலு ரன்ல பெவிலியனுக்கு அனுப்புவாருன்னு பார்த்தா அந்த நேரத்தில் தான் யஷ் தாக்கூர் செஞ்சார். ஒரு ஃப்ரண்ட் ஃபுட் நோபால போட்டு ஆட்டத்தை திருப்பி விட்டார். அதுக்கு அடுத்த ஃப்ரீ ஹிட் பால்ல மீண்டும் அபிஷேக் சர்மா ஒரு சிக்ஸ் அடிக்க அதுக்கு பிறகு அந்த ஓவர் இருபது ரன்கள் கொண்ட பெரிய ஓவராக மாறுச்சு. அடுத்த இடத்துல இருக்கிறது நம்ம ஹேசல்வுட் வர்சஸ் ஹர்திக் பாண்டியா. ஸ்கையுடைய விக்கெட்டை யஷ் தயாலுக்கு இழந்து தடுமாறிட்டு இருந்த சூழல்ல கிரீஸுக்கு திலக் வர்மா கூட ஜோடி சேர்ந்து ஆட வந்தார் ஹர்திக் பாண்டியா. என்னதான் பண்ண போறாரு? கடந்த சில மேட்சுகளில் பெருசாக பேட்டிங்ல கிளிக் ஆகாம கொஞ்சம் நூற்றம்பது ஸ்ட்ரைக் ரேட், நூற்றி நாற்பது ஸ்ட்ரைக் ரேட்ல அவருடைய ஸ்டாண்டர்டுக்கு இது லோ ஸ்ட்ரைக் ரேட்ல ஆடிட்டு இருக்கிற ஹர்திக் பாண்டியா ஹேசல்வுட் பவுலிங் கிரீஸ்க்கு வந்த பிறகு சார்ஜ் எடுக்க ஆரம்பிச்சாரு. மொதல் மூணு பந்தில் மூணு சிக்ஸ்ன்னு சொல்லி வெளுத்து கட்டின அவர் அவருடைய ஓவரை இருபத்தி ரெண்டு ரன்னுக்கு பொழந்து கட்டினதுடைய விளைவா அதுக்கு பின்னாடி வந்த குருணல் பாண்டியா மற்றும் சுயாஷ் சர்மான்னு சொல்லி எல்லா பந்து வீச்சாளர்களையும் மும்பை பவுலர்கள் செதறடிச்சதுடைய விளைவா இருபத்தேழு பந்துகளில் எழுபத்தி நாலு ரன்ன்ற ஒரு மிரட்டலான பார்ட்னர்ஷிப் உருவாகி ஆர்சிபி அணிக்கு திக் திக்கான ஒரு தருணங்களை கடைசி ஓவர் வரைக்கும் கொடுக்குற ஒரு விஷயத்தை ஹர்திக் பாண்டியா அன்னைக்கு ஹேசல்வுட் வழியா செஞ்சு காட்டினாரு. என்னதான் ஹேசல்வுட் ஹர்திக் பாண்டியா விக்கெட்டை திரும்பி வந்து எடுத்துட்டாலுமே ஹேசல்வுட்டுக்கு அந்த மூணாவது ஓவர் பயங்கர ஹார்ட் பீட்ஸை எகிர வச்சிருக்கோம் அப்படின்றதுல மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை. மூணாவது சிஎஸ்கே உடைய best death bowler Pathirana versus young rookie Priyansh Arya. ஒரு பக்கம் நிதானமாக இன்னிங்ஸை பேஸ் பண்ணி ரொம்பவே சூப்பராக ஆடிக்கிட்டு இருந்த பிபிகேஎஸ்க்கு பக்கபலமாக அதிரடி மற்றும் ஆங்கரா சிறப்பான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு இருந்தார் பிரியான்ஷ் ஆர்யா. முப்பத்தி மூணு பந்தில் அறுபத்தொம்பது ரன் அடிச்சு இரநூறுக்கு மேலான ஸ்ட்ரைக் ரேட்ல ஆடிட்டு இருந்த அவருக்கு மேலும் ஃபயர் பவரை ஏற்றி விடுற மாதிரி ஒரு ஓவரை போடுறதுக்காக வந்தாரு நம்ம சிஎஸ்கே உடைய டெத் பவுலிங் ஸ்பெஷலிஸ்ட் ஆன மதிஷா பத்திரானா. அந்த ஓவரில் மூணு சிக்ஸ் ஒரு பவுண்டரின்னு சொல்லி வாரி கொடுத்த அவர் எழுபத்தொம்பது ரன்ல இருந்த அவரை ஒரே ஓவரில் செஞ்சுரியை முப்பத்தொம்பது பந்தில் கம்ப்ளீட் பண்ண வச்சதுடைய விளைவாக கடைசியில் பயங்கர எக்ஸ்பென்சிவ் ஓவர் போட்ட பவுலர்கள் லிஸ்ட்ல மூணாவது இடத்தை மட்டுமே அவரால் பிடிக்க முடிஞ்சுச்சு. கடைசி மூணு ஓவர்களை இருபத்தொம்பது ரன்கள் மட்டுமே விட்டு கொடுத்து நாலு ஓவர் ஐம்பத்தி ரெண்டு ரன் ஒரு விக்கெட்னு ஒரு ஸ்பெல்ல போட்டிருந்தாலும் முதல் ஓவரில் அவர் கொடுத்த அந்த அதிர்ச்சி சிஎஸ்கே ஃபேன்ஸ்க்கும் சரி சிஎஸ்கே கேப்டனுக்கும் சரி பெரிய தலைவலியா இருந்துச்சுன்றதுல மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை. ரெண்டாவது இடத்தை பிடிச்சிருக்கிறது சாய் கிஷோர் வர்சஸ் எல்எஸ்ஜி. அதுலேயும் பர்டிகுலரா நிக்கோலஸ் பூரன். பூரனுக்கு லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின் போட்டாலே அவர் கிரவுண்டுக்கு வெளியே தான் இருக்கணும் அப்படின்றத செஞ்சு காட்டுற விதமா பூரன் அன்னைக்கு சாய் கிஷோரை வச்சு செஞ்சு விட்டுட்டாருன்னு சொல்லலாம். ஏன்டா இவருக்கு பந்தை கொடுத்தோம் அப்படின்னு கேப்டன் கில்லே யோசிக்கிற மாதிரி ஒரு விஷயத்த பூரன் அன்னைக்கு சாய் கிஷோருக்கு செஞ்சு காட்டினார். இதுக்கு முன்னாடி நடந்த ஆட்டங்கள் எல்லாத்துலையுமே கீ விக்கெட்ஸை சாய் கிஷோர் எடுத்து முக்கியமான ஒரு பவுலராக இருந்துட்டு இருந்த சூழல்ல எல்எஸ்ஜிக்கு எதிரான ஆட்டத்திலையும் பூரனுடைய விக்கெட்டை கழட்டுறதுக்காக கேப்டன் கில் சாய் கிஷோர் கையில பந்தை கொடுக்க அந்த ஓவரில் அவர் செஞ்சது என்னவோ மூணு சிக்ஸர்களை உட்பட இருபத்தி நாலு ரன்களை விட்டு கொடுத்தது மட்டும்தான். அதோடைய விளைவா கொஞ்சமாச்சும் ஆட்டத்துக்குள்ள வரலான்ற நம்பிக்கையோட ஆடிட்டு இருந்த ஜிடிக்கு நம்பிக்கை முற்றிலுமா பட்டு போகிற ஒரு விஷயமா தான் அந்த ஒரு ஓவர் மாறுச்சு. அதுக்கு பின்னாடி அதிரடியை தொடர்ந்துகிட்டு இருந்த பூரன் முப்பத்தி நாலு பால்ல அறுபத்தோரு ரன்ல ஏழு சிக்ஸ் ஒரு ஃபோரோட அடிச்சு கம்ப்ளீட்டா எல்எஸ்ஜியை ஆட்டத்தை வாஷ் அவுட் பண்ற ஒரு விஷயத்தை சிறப்பாக செஞ்சு கொடுத்தார். அட் நம்பர் ஒன் இந்தியாவுடைய ஸ்பியர்ஹெட் பவுலரான Mohammed Shami versus Australian recently retired Marcus Stoinis. இப்படி ஒரு விஷயம் ஷமிக்கு நடந்திருக்கணுமா அப்படின்றது ரொம்பவே பரிதாபகரமாக தான் இருக்கு. கிட்டத்தட்ட ஃபேக் எண்டை நோக்கி நெருங்கிட்டு இருக்கிற முகமது ஷமி இன்டர்நேஷனல் கிரிக்கெட்லையும் சரி ஐபிஎல்லையும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள வெட்டரன். இப்படி இருக்கிற ஒரு ஃபாஸ்ட் பவுலர் கடைசி ஓவர் போடும்போது ரன்ஸை கண்டைன் பண்ணுவார்னு பார்த்தா அவருக்கு அன்னைக்கு வாங்கின அடி அவர் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த இந்தியன் ஃபேன்ஸே கதிகலங்க வச்சிருச்சுன்னு சொல்லலாம். மொதல் ரெண்டு பந்துகளை நல்லா போட்டு வெறும் மூணு ரன்களை மட்டும் விட்டு கொடுத்த சூழல்ல அந்த பிச்சில் நல்ல ஸ்லோவர் பால்கள் போட்டால் ரன்கள் வராது அப்படின்ற விஷயம் தெரிஞ்சுமே ஷமி அந்த ஸ்லோவர் பால்களுக்கு போகாம ஷார்ட்டர் லென்த்துக்கும் ஃபுல்லர் லென்த்துக்கும் அவருடைய எக்ஸ்ட்ரா பேஸோடைய போனதோடைய விளைவா கடைசி நாலு பந்துகளில் ஸ்டோனிஸ் கையில விட்டு கொடுத்தாரு நாலு சிக்ஸர்கள். என்னதான் ஷமி மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பவுலராக இருந்தாலும் ஷமி கையில ஒரு நல்ல ஸ்லோவர் பால் இல்லை அப்படின்றத எல்லாருமே ஒத்துக்கிட்டே ஆகணும். ஷமி அந்த சமயத்தில் ஸ்லோவர் பந்துகளை போட்டிருந்தா மேபி அந்த ஓவரில் அவருக்கு விக்கெட் கிடைக்க கூட வாய்ப்பு இருந்திருக்கும். ஆனால் அந்த பிச்சில் அவருக்கு அவருடைய எக்ஸ்ட்ரா பேஸ் மற்றும் அவர் போட்ட குட்லென்த் பந்துகள் எல்லாமே ரொம்ப டெத் போலிங்க்கு மோசமான பந்துகளாக மாற அதை யூஸ் பண்ணின ஸ்டோனிஸ் நாலு சிக்ஸர்களாக நாலு பந்துகளாக மாற்றி விட்டார். அதோடைய விளைவா அந்த மேட்ச்ல மொதல் மூணு ஓவரில் நாற்பத்தெட்டு ரன்களை விட்டு கொடுத்திருந்த ஷமி கடைசி ஓவரில் இருபத்தேழு ரன்களை கொடுத்து second most expensive bowler in I P L cricket அப்படின்ற ரெக்கார்டை மட்டும்தான் வாங்க முடிஞ்சுச்சு. ஸோ யானைக்கும் அடிசருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் மாதிரி ஷமிக்கு அன்னைக்கு பயங்கரமாக சர்க்கின்னு சொல்லலாம். ஸோ இருபத்தி ஒன்பதாவது ஆட்டம் வரைக்கும் பயங்கரமான க்ளோஸ் ஃபினிஷஸும் பயங்கரமான ஹை ஸ்கோரிங் கேம்ஸுமா இருந்திருக்கு. பதினாறு ஆட்டங்களில் ஒன்பது ஆட்டங்கள் நூற்றி எழுபதுக்கு மேலான ஸ்கோர்கள் ரெண்டு அணிகளும் சேர்ந்து அடிச்சிருக்காங்க அப்படின்னும் போது எந்த அளவுக்கு பேட்டிங்க்கு சாதகமாக இருந்திருக்கு அப்படின்றத பார்க்கணும். அதுலேயும் அந்த ஒன்பது ஆட்டங்களில் அஞ்சு ஆட்டங்கள் நாலு ரன்கள்ல இருந்து பதினெட்டு ரன்கள் அப்படின்ற மார்ஜினில் தான் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ண டீம் ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது எந்த அளவுக்கு பேட் மற்றும் பால் இடையில போட்டி கடுமையாக இருந்திருக்கு அப்படின்றத ரொம்ப தெளிவாகவே புரிஞ்சுக்க முடியுது. இன்னும் நாற்பத்தோரு ஆட்டங்கள் மீதி இருக்கிற சூழல்ல இன்னைக்கு எல்எஸ்ஜி மற்றும் சிஎஸ்கே அணிகள் எக்கானா ஸ்டேடியத்தில் மோத இருக்கிறாங்க. இந்த ஆட்டத்தில் சிஎஸ்கே ஜெயிச்சாதான் கன்டென்ஷன்ல கொஞ்சமாவது ஸ்ட்ராங்கா இருக்க முடியும். இல்லைன்னா சிஎஸ்கே கொஞ்சம் கொஞ்சமா டோர்னமெண்ட்டை விட்டு ஸ்லிப் ஆகிறத யாராலையும் தடுக்க முடியாது அப்படின்ற ஒரு வருத்தமான செய்தி தான் நமக்கு கிடைக்கும். ஸோ சிஎஸ்கே கம்பேக் கொடுப்பாங்களா இல்லை எல்எஸ்ஜி அவங்களுடைய டாமினன்ஸை மீண்டும் ஒரு முறை எக்கானால காட்டுவாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்ப்போம். ஸோ சிஎஸ்கே உடைய மோசமான பர்ஃபார்மன்ஸ்க்கு பேட்டிங் காரணமா, பவுலிங் காரணமா, கேப்டன்சி காரணமா, எது காரணம் அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்க? மும்பையுடைய நேத்து அவங்க எடுத்த த்ரில்லிங் வின் பத்தியும் எஸ்ஆர்எச் உடைய மிரட்டலான ரன் சேஸ் பத்தியும் உங்களுடைய கருத்து என்ன? பதில்களை கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு வீடியோ ஷேர் பண்ணுங்க. நம்ம sports eleven சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க டு கெட் எக்ஸ்ட்ரா நோட்டிஃபிகேஷன். தொடர்ந்து நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோக்களை பாருங்க. தொடர்ந்து sports eleven குடும்பத்தோட இணைந்திருங்கள், தொடர்புங்கள். நாங்க போடக்கூடிய புதிர் மற்றும் வினா சீரீஸ்களையும் தொடர்ந்து நல்ல ஆதரவு கொடுத்துட்டு வரீங்க, அதுக்கு நன்றி.
போன ஐபிஎல் வினாவுக்கு ஒரே ஒருத்தர் சரியாக ஆன்சர் பண்ணியிருக்கிறாரு. வேற யாரும் கிடையாது, என்னுடைய மாணவர்களில் ஒருத்தரான தம்பி ருத்ரகுமார். அவருக்கு வாழ்த்துக்களை சொல்லிப்போம். இருந்தாலும் நான் இன்பில்டாக ரெண்டு கேள்விகள் கேட்டிருந்தேன். அதில் ஒரு கேள்விக்கு அவர் சரியான ஆன்சர் கொடுத்துருக்காரு. இன்னொரு கேள்விக்கு பார்ஷியலாக ஓரளவான ஆன்சர் கொடுத்துருக்காரு. டெல்லி அணிக்காக விளையாடி தொடர்ந்து ஆர்சிபி அணிக்காக ஆடிய வீரர்கள் நாலு பேர்னு சொல்லியிருந்தேன். அந்த நாலு வீரர்கள் யார் யாருன்னு சொல்லி பார்த்தோன்னா, த ஏலியன் ஏபிடி வில்லியர்ஸ், டில் ஸ்கூப்பை கண்டுபிடிச்ச தில்ஷான், ஃபினிஷருக்காக ரீசெண்ட் டைம்ஸில் கலக்கின தினேஷ் கார்த்திக், அப்புறம் சவுத் ஆஃப்ரிக்காவுடைய wicket keeper sensation Quinton de Kock. இந்த நாலு பேரும் தான் டிசி அணிக்காக விளையாடி அதுக்கு பிறகு ஆர்சிபி அணிக்காக தொடர்ந்து ஆடிய வீரர்கள். இதில் குவிண்டன் டிகாக்கு ரெண்டாயிரத்தி பதினாறில் ஆர்சிபிக்கு எதிரான ஒரு ஹை ரன் சேஸில் ஐம்பத்தோரு பந்தில் நூற்றி எட்டு ரன் அடிச்சு நூற்றி தொண்ணூத்தொன்று அப்படின்ற டார்கெட்டை டிசி அணி ஈஸியாக சேஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணார். இதான் ஆன்சர். தொடர்ந்து நம்ம சேனலில் புதிர் மற்றும் வினா சீரிஸையும் போடுவோம். இது போல ரிவ்யூ வீடியோஸும் போடுவோம். தொடர்ந்து பாருங்க, தொடர்ந்து ஆதரவை தாங்க. நன்றி, வணக்கம்.